இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, ஆனி அமாவாசைக்கு பிறகு ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் என்ன மாதிரி திருப்பங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த வகையில் இன்னைக்கு ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த ஆனி மாத அமாவாசைக்கு பிறகு என்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஆனி அமாவாசையோட சிறப்பம்சம் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த ஆனி அமாவாசையானது ஜூன் 25ஆம் தேதி ஆனி 11ஆம் நாள் அன்று வருகிறது. இந்த ஆனி அமாவாசை அன்று நீங்க செய்யக்கூடிய முக்கியமான பல விஷயங்கள் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த ஆனி அமாவாசை முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட்டீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில சுபிட்சங்கள் கிடைக்கலாம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த மாதிரி விஷயங்களை தவறாமல் செய்திடுங்க. இந்த ஆனி அமாவாசையோட சிறப்பு என்னங்கிறத வாங்க முழுமையா பார்க்கலாம். திருவாதிரை நட்சத்திரத்தில் வரும் அமாவாசை நாட்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதன் மூலம் முன்னோர்களுக்கு 12 ஆண்டுகள் தர்ப்பணம் செய்த திருப்திகள் கிடைக்கலாம். மறைந்த முன்னோர்களுக்கு முறையாக பித்ரு பூஜை செய்வதால் ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் எல்லாமே நிச்சயமாக அகன்றுவிடும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் ஐதீகமாக சொல்லப்பட்டிருக்கு. சூரியன் மிதுன ராசியில் பிரவேசிக்கும் மாதமே ஆனி மாதம் என்று அழைக்கலாம். அதே போல ஆனி மாதம் இறை வழிபாடு மேற்கொள்ளத்தக்க ஒரு சிறப்பான மாதமாக இதுவரை இருந்துட்டு வருகிறது. இந்த ஆனி மாதத்தில் வருகிற அமாவாசை தினத்தில் தர்ப்பணம் தந்து நமது முன்னோர்களை வழிபடுவதனால உங்களுடைய குடும்பத்தில் சுபிட்சங்கள் பெருகி ஒரு மன நிம்மதி உங்களுக்கு ஏற்படும். அதே போல திருமணம் ஆகாத இருக்கக்கூடிய ரிஷப ராசினியர்களுக்கு திருமணம் கைகூடி நடக்கலாம். ஸோ இந்த மாதிரி புதிய புதிய மாற்றங்கள் இதனால உங்க வாழ்க்கையில நடக்கலாம். வீண் பண விரயங்கள் ஏற்படுவது கண்டிப்பா உங்க வாழ்க்கையை விட்டு நீங்கிடும். வெளிநாடு செல்ல முயற்சிக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு உங்களுக்கு வெறும் வெற்றி வாய்ப்பு கிடைக்கலாம். காரிய தடைகள் அனைத்துமே நீங்கிடும். எந்த மாதிரி விஷயங்கள் அனைத்துமே முழு நம்பிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆனி மாத இறை வழிபாடு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கிறது. சாதாரணமாக அமாவாசையானது அனுஷம், விசாகம், சுவாதி நட்சத்திரங்களில் வருமானால் இந்த நேரத்தில் செய்கிற சிரார்த்தம் ஒரு வருடத்திற்குரிய திருப்தியை உங்களுக்கு உண்டாகலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம் நட்சத்திரங்களில் வரக்கூடிய அம்மா ஆசை என்று செய்யப்படும் பிதுர் தர்ப்பணம் 12 ஆண்டுகள் பிதுர்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனி மாத அமாவாசை தினத்தன்று காலையில் குளித்துவிட்டு உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஆற்றங்கரையில் வேதியர்களை கொண்டு மறைந்த உங்களுடைய முன்னோர்களுக்கும் உறவினர்களுக்கும் திதி தர்ப்பணம் செய்யலாம். வீட்டின் பூஜை அறையை நன்றாக சுத்தம் செய்துவிட்டு தீபம் ஏற்றலாம். அதன் பிறகு உங்களுடைய வீட்டில் இருக்கும் மறைந்த முன்னோர்களின் படத்திற்கு பூக்கள் வைத்து தூபங்கள் கொளுத்தி வணங்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக செய்வது அவசியம். ஆனி அமாவாசை தினத்தில் திருஷ்டி பூசணிக்காய் அல்லது எலுமிச்சை பழம் வாங்கி அதன் மீது கற்பூரம் கொளுத்தி உங்களுடைய தொழில் வியாபாரம் நன்றாக நடக்கணும் அப்படின்னு நீங்கள் திருஷ்டி கழிக்கலாம்.
அதே போல சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அமாவாசை திதி தர்ப்பணம் செய்ய முடியாதவர்கள் பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் உங்களுடைய வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள்ளையில் கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக வைக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்து வந்தீங்கன்னா முன்னோர்களுக்கு திதி அளித்த பலன் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கலாம். இதுதாங்க இந்த ஆனி அமாவாசையோட சிறப்பு. ஸோ இந்த ஆனி அமாவாசை என்று நீங்கள் இந்த விஷயத்தை கண்டிப்பாக கடைபிடிக்கலாம். இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு ரிஷப ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே ரிஷப ராசி நேயர்கள் எப்படிப்பட்ட ஒரு குணம் கொண்ட நபருன்னு பார்த்தீங்கன்னா மிகுந்த நல்ல குணம் படைத்த ஒரு நேயர் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சுய நலம் நிறைந்த இந்த உலகில் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை எப்பொழுதுமே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடன் பிறந்தோரின் முன்னேற்றத்திற்கு நீங்க உதவ பாடாப்படுவீர்கள். ஆனால் அவர்களுக்கு உதவ யாரும் இருக்க மாட்டார்கள் என்பது நிதர்சனமான ஒரு உண்மை அப்படின்னு சொல்லலாம். எப்பொழுதுமே ரிஷபராசினியர்கள் மற்றவர்களுக்கு உதவ செய்வாங்க. ஆனால் அவங்களுக்கு உதவி செய்ய எந்த சூழ்நிலையும் யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு சூரிய பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கிறார். இதனால பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கலாம். பொது தேர்வு, போட்டித் தேர்வு எழுதக்கூடிய நேயர்களுக்கு படிப்பில் முன்னேற்றம் இருக்கலாம். உத்தியோகம், தொழிலில் புதிய முயற்சிகள் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் பிறக்கலாம். ஸோ இந்த ஆணி அமாவாசைக்கு பிறகு இந்த நேரத்தில் நீங்க எடுக்கக்கூடிய புதிய முயற்சி எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான பலனை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லப்படுது. புதிய வேலைக்கு முயற்சி செய்வோருக்கு பார்த்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்தபடியான ஒரு வேலை உங்களுக்கு இந்த நேரத்தில் கிடைக்கலாம். உத்தியோகம் ரீதியாக ரிஷபராசினியர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன் கிடைத்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைக்கேற்ற அங்கீகாரம், பதவி உயர்வு உள்ளிட்ட சலுகைகள் கிடைக்கலாம். இதுவரை வேலை ரீதியாக நீங்க எதிர்பார்த்த பல சலுகைகள் உங்களுக்கு கிடைக்காமலே போயிருக்கலாம். இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு கண்டிப்பா ரிஷபராசினியர்களுக்கு எதிர்பார்த்த விஷயங்கள் எதிர்பார்க்காத ஒரு நேரத்தில் உங்களுக்கு கை கொடுக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு தெரியலாம். குழந்தைகளுடைய வளர்ப்பில் பார்த்தீங்கன்னா சிறப்பாக செயல்பட்டு வருவீர்கள். இறங்கிய காரியங்களில் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கலாம். அதனால முழு துணிச்சலா முழு மன தைரியத்தோடு நீங்க எந்த ஒரு விஷயத்தை இறங்கி செய்யலாம். உத்தியோகம், தொழில், வீடு போன்றவற்றில் இடமாற்றங்கள் நிகழலாம். அதே போல தனஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பதால் பணவரவு உங்களுக்கு சிறப்பாக இருக்கலாம். இதனால ரிஷபராசினியர்களுக்கு இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு பண ரீதியா எந்தவித கஷ்டம் உங்களுக்கு ஏற்படாது. கடந்த காலங்களில் இருந்த நிதி நெருக்கடி படிப்படியாக விலகலாம். கடன் சுமையும் பார்த்தீங்கன்னா அதே போல குறைந்து கொண்டே வரலாம். இரண்டாம் இடத்தில் புதன் பகவான் இருப்பதால் தொழிலில் அற்புதமான மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும்.
குடும்பத்தில் உள்ள அனைவரின் வருமானமும் இதனால கண்டிப்பா உயரலாம். குடும்பத்தில் இதனால உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். பண ரீதியான கஷ்டங்கள் குறைந்து கொண்டே வரதுனால ரிஷபராசி நேயர்களுக்கு மன மகிழ்ச்சி கண்டிப்பா இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு பெருகி இருக்கலாம். அதே போல உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் அவ்வப்போது கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அந்யோன்யம் எப்போதுமே அதிகமாக இருக்கலாம். குழந்தைகள் உறவு பக்கபலமாக உங்களுக்கு இருக்க போது உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி ஏற்படும். பெண்களுக்கு உத்தியோகம், தனிப்பட்ட வாழ்க்கை ஆகியவற்றில் எதிர்பார்த்த காரியங்கள் நல்லபடியாக நடக்கலாம். ஸோ பெண்மணிகளுக்கு இந்த காலம் ஒரு சிறப்பான காலகட்டமாக கண்டிப்பாக உங்களுக்கு இருக்க போகுது. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறார். இதனால எதிர்பாலின உறவில் கண்ணியமாக இருப்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏதாவது பேசி சிக்கல்ல போய் மாட்டிக்காதீங்க. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் ராகு இருப்பதால் உத்தியோகத்தில் ஒரு நெருக்கடி இருந்து கொண்டே இருக்கலாம். என்னதான் நெருக்கடி வந்தாலும் பெரிய அளவில் எந்தவித பிரச்சனையுமே ரிஷபராசி நேயர்களுக்கு இருக்காது. அதனால இந்த நேரத்தில் நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே உங்களுக்கு இல்லைங்க. அதாவது சிறு பிரச்சனை வந்தா கூட அனைத்துமே சமாளித்து வரக்கூடிய துணிச்சல் எப்பொழுதுமே உங்களுக்கு இருக்கலாம். உயர் அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தை தவிர்ப்பது உங்களுக்கு அவசியம். வேலை ரீதியா நீங்க இந்த மாதிரி வாக்குவாதங்களை தவிர்த்து அனுசரித்து பொறுமையாக செல்வது இந்த நேரத்துல உங்களுக்கு ரொம்பவே ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கலாம். இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு ரிஷப ராசி நேயர்கள் உங்களுடைய உத்தியோகத்தை பொறுத்தவரை அவசரப்பட்டு எந்த முடிவுகளும் இந்த நேரத்தில் நீங்க எடுக்கவே கூடாதுங்க. திடீரென்று முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு எழலாம். அதனால நீங்க அவசரப்படாமல் இருப்பதே நல்லது. இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு எல்லா விஷயங்களிலும் நீங்க எச்சரிக்கை மேற்கொள்வது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். விரையாதிபதி செவ்வாய் 3ஆம் இடத்தில் இருப்பதால் சில பிரச்சனைகள் உங்களுக்கு உருவாகலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தவிர்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக கடவுள் வழிபாடு உங்களுக்கு உகந்ததாக இருக்கலாம். எந்த கடவுளை வழிபடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் சென்று வழிபடுவது இதற்கு ஒரு நல்ல பரிகாரமாக இருக்கலாம். ஸோ மீனாட்சி அம்மனை மனமுருகி நீங்கள் வேண்டி வந்தாலே உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து தடை தடங்கள் நீங்கி எல்லாமே மறைந்து நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்க போகுது. ஸோ முடிந்த அளவுக்கு இந்த மாதிரி கடவுள் வழிபாட்டை மேற்கொள்வது உங்களுக்கு சிறந்ததாக இருக்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த ஆனி மாத அமாவாசைக்கு பிறகு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைத்திருக்கு, என்னென்ன மாற்றத்தை இந்த காலகட்டத்தில் அவங்க சந்திக்க போறாங்க அப்படிங்கிறத விஷயத்தை இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க. அதே போல இந்த ஆனி அமாவாசை என்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் எந்த மாதிரி முறையில கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் தெரிந்திருப்பீங்க. ஸோ இந்த இரண்டு விஷயமும் உங்களுக்கு ஒரு பயனுள்ள விஷயமா கண்டிப்பா இருந்திருக்கலாம். இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.
மேலும் இது போல ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளும் அப்படின்னு நினைத்தீங்கன்னா மறக்காம ரிஷபராசி நேயர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்பதான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். Thank you.